தமிழ் இனிக்கும் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது உங்கள் தமிழ் இனிக்கும் சேனல். தமிழ் மொழியின் சுவை உணர்த்தும் பயணத்தில் உங்களை வரவேற்கிறோம். இதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்ற காணொலியில் வந்து சிறப்பு பாயிரத்துடைய பாடல் வந்து இசை வடிவில் நம்ம வந்து பார்த்துட்டோம். அதை வந்து மனனம் செஞ்சுருங்க. அடுத்தது அதற்கான பொருளை வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கலாம். எப்பவுமே நம்ம ஒரு செய்யுளை படிக்கிறோம் அப்படின்னா அதோடைய பொருளை உணர்ந்து நம்ம படித்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து புரியும். சரிங்களா? இது உங்களுக்கு வந்து P G T R B படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நன்னூல் புத்தகம். இப்போ வந்து காணொலிக்குள்ளே போகலாம். சிறப்பு பாயிரத்துடைய பொருள் பார்க்கலாம். பரந்து காணப்பெறும் இவ்வுலகத்தில் நிறைந்திருக்கும் புற இருளை நீக்கி பொருள்களை கண்ணுக்கு புலப்படுமாறு விளங்கச் செய்பவன் கதிரவன். இந்த நாலு லைன்ல அதை தான் சொல்லுவாங்க. என்னன்னா, பரந்து காணப்பெறும் இந்த உலகத்திலேயே அந்த புற இருளை அனைத்தையும் நீக்கி இப்போ எல்லா பொருள்களையும் வந்து நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படுமாறு காட்டுகின்றவன் யார் அப்படின்னா அவன் தான் வந்து கதிரவன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது, அவனைப் போல அனைத்து உலகங்களையும் விளங்கச் செய்யும் ஒரு முதல்வனாக இருப்பவன் அருகதேவன். அந்த சூரியனை போல அவனை போல இந்த உலகங்களை இந்த உலகங்களையும் அனைத்தையும் விட ஒரு முதல்வனாக இருப்பவன் யார் அப்படின்னா வந்து யாரு? அருகதேவன். கதிரவனையும் அருகதேவனையும் சொல்றாங்க. இவ்விறைவன் பிறப்பும் இறப்பும் ஒப்பும் அற்றவன். அந்த இறைவன் பிறப்பும் இறப்பும் அனைத்தையும் அற்றவன், அளவிட முடியாதவன், விருப்பு வெறுப்பு ஆகியவற்றை கடந்து நிற்பவன். அறிவையே தனது உடம்பாக கொண்ட அவ்விறைவன் உலகத்து உயிர்களின் மனதிருள் நீங்கும்படியாக அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு பொருள்களை தன் அருளால் தோன்றிய பதினெட்டு மொழிகளின் வாயிலாக வெளிப்படுத்தினான். அதாவது தனது உடம்பாக தன்னோட உடம்பு அவனுடைய உடம்பு ஃபுல்லா அறிவையே நிறைந்திருக்கின்றவன் அந்த இறைவன். அந்த இறைவன் அனை இந்த உலகத்துல இருக்க அனைத்து உயிர்களுடைய மனதிற்கு அந்த மனதோட இருளை நீக்கி அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கு பொருள்களையும், ஒருத்தருக்கு அறம், பொருள், இன்பம், வீடு அந்த நான்கு பொருள்களையும் தன் அருளால் தன்னுடைய அருள்வால் அவர்களுக்கு வழங்கச் செய்து அதை வந்து பதினெட்டு மொழிகளின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். எத்தனை மொழி? பதினெட்டு மொழி. பதினெட்டு மொழியின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்தது தமிழ் மொழியும் ஒன்று. அந்த பதினெட்டு மொழியில தமிழ் மொழியும் ஒன்று. இம்மொழி கிழக்கில் குணக்கடலும், இந்த மொழி எங்கு எந்த வரைக்கும் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். குணக்கடலும் கிழக்குல வந்து குணக்கடலும், தெற்கில் குமரியும், மேற்கில் குடகு மலையும். இது நம்ம ரொம்ப தெரிஞ்ச தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. தமிழ் வந்து கிழக்குல வந்து குணக்கடலும், தெற்கில் குமரியும், மேற்கில் வந்து குடகு மலையும்.
வடக்கில் திருவேங்கடமும் ஆகிய நான்கு எல்லைக்கும் உட்பட்ட நிலத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இத்தமிழாகிய பெரிய கடல் எழுத்து முதலான ஐந்து இலக்கணங்களை உடையது. இந்த தமிழ் கடல் வந்து எழுத்து முதலான அந்த ஐந்து இலக்கணங்களை வந்து பற்றி சொல்லுது. இம்மொழியின் இயல்பை எளியவர்களும் அறிந்து கொள்ளும் பொருட்டு நூலாக்க வேண்டுமென எண்ணினான் சீயகங்கன். இந்த மொழியை எளியவர்களும் வந்து அறிஞ்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நூலாக்க வேண்டும் என்று எண்ணினான் சீயகங்கன் என்ற அரசன். இவன் வந்து என்ன அப்படின்னா, இவன் கங்க நாட்டை ஆண்ட குறுநில மன்னன். இவன் குறுநில மன்னன் தான். ஆயினும் பகைவரை அழித்து இப்பெரிய நில உலகத்தை தன்னுடையதாக்கி கொண்டவன். தன் யானைகளை திசை தன் யானைகளை திசை யானைகள் போல திசைதோறும் நிறுத்திய வெற்றி உடையவன். தன்னுடைய யானைகளை திசை யானைகள் போல திசைதோறும் நிறுத்திய வெற்றி உடையவன் ஆவான். தொன்று தொட்ட புகழை உடையவன். வீரக்கழலை அணிந்திருப்பவன். வீரக்கழலை வந்து அவன் வந்து அணிந்திருப்பான். யாரு? சீயகங்கன். வெண்கொற்ற குடை கீழ் இருந்து ஆட்சி புரிபவன். மேகம் போல அளவிற்கு கொடுக்கும் வல்லன்மை மேகம் போன்ற அளவிற்கு கொடுக்கும் வல்லன்மை கொண்டவன். வளையாஞ்செங்கோலை ஏந்தியவன். செங்கோலை ஏந்திருப்பவன். நூல்களை ஆராய்வதையே தன் பொழுதுபோக்காக கொண்டவன். போரில் ஏற்பட்ட விழுப்புண்களையே அணிகலன்களாக அணிந்தவன். அவன் பகைவர்களால் போரில் ஏற்பட்ட அந்த அணிகலன் விழுப்புண்களை வந்து தன்னுடைய அணிகலன்களாக அணிந்திருப்பவன். இச்சிறப்பு பொருந்திய சீயகங்கன் ஒரு இலக்கண நூலை தொகுத்து வகுத்து விரித்து தரும்படியாக பவணந்தி முனிவரிடம் வேண்டினான். இச்சிறப்பு பொருந்திய சீயகங்கன் ஒரு இலக்கண நூலை தொகுத்தும் வகுத்தும் விரித்தும் தரும்படியாக பவணந்தி முனிவரிடம் வேண்டினான். இந்த சீயகங்கன் என்ற ஒரு குறுநில மன்னன் வந்து கங்க நாட்டை வந்து ஆட்சி புரிந்து வந்தாங்க. சரிங்களா? அவர்கள் வந்து பகைவரை வந்து அழித்து இந்த உலகத்தை வந்து தன்னுடையதாக்கி கொண்டவன். அவன் வந்து என்ன பண்றாங்க? போரில் ஏற்பட்ட விழுப்புண்களையே அணிகலன்களாக அணிந்திருப்பவன். இந்த சிறப்பு பொருந்திய அந்த சீயகங்கன் இலக்கண நூலை வந்து தொகுத்தும் வகுத்தும் விரித்து வந்து தரும்படியாக பவணந்தி முனிவர் பவணந்தி முனிவரிடம் வந்து யார் வேண்டா அப்படின்னா சீயகங்கன் வேண்டாங்க. சீயகங்கன் வேண்டுகோளுக்கு இணங்க பவணந்தி முனிவர் இவர் பொன் மதிலால் சூழப்பட்ட சனகாபுரத்தில் வாழ்ந்த சன்மதி முனிவரின் மகனாவார். சிறந்த ஒழுக்கங்களையும் பெரிய தவத்தினையும் உடையவர். அரசனின் வேண்டுகோளுக்கு இணங்க பவணந்தியார் முன்னோருடைய முன்னோருடைய நூலை பின்பற்றி நன்னூல் என்ற பெயரில் இவ் அரிய நூ இலக்கண நூலை ஆக்கி தந்தார். இது வரைக்கும்னா சீயகங்கனுடைய சீயகங்கனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பவணந்தி முனிவர் வந்து இந்த நன்னூல் நூலை வந்து ஆக்கி தந்திருக்காரு. அடுத்த காணொலியில இச்சிறப்பு பாயிரத்தின் வழி வெளிப்படும் செய்திகளை வந்து அடுத்த காணொலியில பார்க்கலாம்.
இதே இதோட சிறப்பு பாயிரத்தோட பொருள் இந்த வகுப்பே இந்த காணொலியில் சிறப்பு பாயிரத்துடைய பொருள் வந்து முழுவதுமாக நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஏதாவது இதில் புரியலை அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நண்பர்களே. உங்கள் தமிழை நேசிக்க மறக்காமல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது தமிழ் இனிக்கும் வார்த்தைகள் பேசும் இசை. நன்றி, வணக்கம்.